வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? ஒரு நாள் காலை இறைவணக்க கூட்டத்தில் ஒரு மாணவர் சொன்னார், அன்றைய நாளுக்கான பழமொழியாக, Honesty is the best policy, நேர்மையே சிறந்த கொள்கை அப்படிங்கிற பழமொழியை அந்த மாணவர் சொன்னார். இந்த பழமொழியை கேட்ட உடனே நம்முடைய அருந்தமிழ் அவ்வை பாட்டி சொல்லுவாங்க இல்லையா, இல்லை பாடுவாங்க இல்லையா, அணுவை துளைத்து ஏழு கடலை புகட்டி என்பது போல என்னுடைய செவிப்பறையை துளைத்து கொண்டு என்னுடைய மூளையில போய் பதிஞ்சது இந்த வரிகள். நேர்மை. ஆமா இல்ல, நேர்மை ஒரு சிறந்த கொள்கை தான். அன்னைக்குன்னு பார்த்து என்னுடைய மகளும் ஒளி, அதாவது லைட், அதை பற்றிய சில ஐயங்களை எழுப்பினாங்க. அதுக்காக என்னுடைய மகளோட ஐயத்தை போக்குவதற்காக ஒளி பற்றிய பாடங்களையும் அது பற்றிய கருத்துக்களையும் நான் படிக்க ஆரம்பித்தேன். ஏற்கனவே என்னுடைய மூளையில பதிந்திருந்த நேர்மை என்கின்ற அந்த சொற்றொடரும் இப்பொழுது நான் படிக்க ஆரம்பித்த ஒளி என்கின்ற இந்த பாடக்கருத்துக்களும் எனக்கு என்னமோ இரண்டும் சில பல விஷயங்கள்ல ஒத்து போகிற மாதிரி தெரிஞ்சுது. அதை அப்படியே உங்க கூடயும் பகிர்ந்துக்கலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய இந்த காணொலியோட நோக்கம். என்னை பொறுத்த வரைக்கும் ஒளியும் நேர்மையும் நான்கு செயல்பாடுகளில் உங்களுக்கு நான் அவை அந்த இரண்டையும் ஒப்பிட்டு காண்பிக்கலாம் அப்படிங்க நினைக்கிறேன். ஒளி, அதாவது லைட், எப்பொழுதும் நேர்கோட்டில் தான் பயணிக்கும். அது போலத்தான் யார் யாரெல்லாம் தங்களுடைய வாழ்வில் நேர்மையை ஒரு கொள்கையாக கொண்டிருக்கிறார்களோ அவர்களும் நிச்சயமாக நேர்வழியில்தான் பயணிப்பார்கள். ஒளியானது அது திடப்பொருளானாலும் சரி, திரவ பொருளானாலும் சரி, அல்லது வாயு பொருளானாலும் சரி, அல்லது வெற்றிடமே ஆனாலும் சரி, எந்த நிலையிலும் நேர்வழியில்தான் பயணிக்கிறது. அதுபோலவே தங்களது வாழ்வில் நேர்மையை ஒரு கொள்கையாக கடைபிடிப்பவர்கள் எத்தகைய நிலையிலும் அவர்கள் நேர்வழியில்தான் பயணிப்பார்கள் என்பது இதன் மூலமாக நமக்கு உறுதியாகின்றதல்லவா? அடுத்ததாக, ஒளி பரவுவதற்கு ஊடகம் தேவையில்லை.
உங்களுடைய வாழ்வில் நீங்கள் நேர்மையை ஒரு கொள்கையாக கொண்டிருந்தால் ஒளி பரவுவதற்கு எவ்வாறு ஊடகம் தேவையில்லையோ அது வெற்றிடத்திலும் பரவும். அது போலவே நீங்களும் நேர்மையை ஒரு கொள்கையாக கொண்டிருந்தால் யாரையும் நீங்கள் நம்பி இருக்க வேண்டிய அவசியமில்லை. நீங்கள் உங்களது பாதையில் எப்பொழுதும் எத்தகைய ஒரு தயக்கமுமின்றி, அது ஊடகம் இருந்தாலும் சரி, ஊடகம் இல்லை என்றாலும் சரி, யாருடைய ஆதரவு இருந்தாலும் சரி, ஆதரவு இல்லை என்றாலும் சரி, நீங்கள் உங்களுடைய பாதையில் எப்பொழுதும் பயணித்து கொண்டே இருக்கலாம். ஒளியையும் நேர்மையும் ஒப்பிட்டு சொல்கின்ற என்னுடைய இந்த காணொளியில் அடுத்ததாக நாம் ஒப்பிடப் போவது என்னவென்றால், நம்முடைய திருவள்ளுவர் சொல்லுவார், இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல். ஒருவர் நமக்கு தீங்கு விளைவித்திருந்தாலும் கூட அவருக்கு நன்மையை நாம் செய்ய வேண்டும் என்பது இதனுடைய பொருள். இந்த பொருளுக்கு சற்றும் பிசகாமல் இருக்கிறது ஒளி. எவ்வாறு என்கிறீர்களா? ஒளியானது நேர்கோட்டு பாதையில் செல்கிறது. அதுபோல் நாமும் நேர்கோட்டு பாதையில் சென்று கொண்டிருந்தால் நமக்கு வாழ்வில் சில தடைப்பாடுகள், சில இடர்பாடுகள் வரலாம். அத்தகைய இடர்பாடுகள் எவர் ஒருவர் செய்கிறாரோ அவர் மீது கோபம் கொண்டு அவருக்கு நாம் தீமையை செய்வதற்கு பதிலாக அவர் நாணும்படியாக நாம் அவர்களுக்கு நன்மையை செய்ய வேண்டும் என்று திருவள்ளுவர் சொன்னதைப் போல ஒளியும் செயல்படுகிறது. இந்த எடுத்துக்காட்டை சொன்னால் உங்களுக்கு மிகவும் நன்றாக இந்த விளக்கம் புரியும். சூரியனிலிருந்து அதன் ஒளிக்கதிர்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறது. குறுக்கே நிலவானது அந்த ஒளியை தடுத்து நிறுத்துகிறது. தடுத்து நிறுத்திய நிலவின் மீது கோபம் கொள்ளாமல் அந்த நிலவையே பிரகாசிக்கச் செய்து பௌர்ணமியாக பூமிக்கு வெளிச்சம் தந்து, நிலவு எவ்வளவு அழகானது, நிலவு அழகாக ஒளியை தருகிறதே, நிலவு அழகாக பிரகாசிக்கிறதே என்று பூமியில் உள்ளவர்களெல்லாம் நிலவை போற்றும்படியாக நிலவுக்கு ஒரு நற்பெயரை பெற்றுத் தருகிறது ஒளி. தனது பாதையை மறித்து நின்ற நிலவுக்கு நற்பெயரை பெற்று தந்தது ஒளி. எனவே நாமும் கூட நமக்கு எவரேனும் இன்னலை செய்தாலும் கூட நாம் நேர்வழியில் செல்வோமானால் அவர்களுக்கு நிச்சயம் நாம் நன்மையை உண்டாக்குவோம். ஒளியையும் நேர்மையையும் ஒப்பிடுகின்ற என்னுடைய இந்த சொல்லரங்கத்தில் இறுதியாக நான் ஒப்பிடப் போகின்ற நிகழ்வு, அன்பானவர்களே, நாம் நேர்வழியில் பயணிக்கின்ற பொழுது நமக்கு சில நிகழ்வுகளில், சில நேரங்களில், சில தருணங்களில் மனக்குழப்பங்கள் வரலாம். இவ்விடயத்தில் நாம் எடுக்கின்ற முடிவு சரியா தவறா? நாம் இந்த நேர்வழியில் பயணிக்கலாமா அல்லது பாதையை மாற்றி பயணிக்கலாமா? நாம் இந்த முடிவு எடுக்கலாமா அல்லது அந்த முடிவு எடுக்கலாமா என்று மனக்குழப்பங்கள் வருகின்ற பொழுது ஒளியே நமக்கு இதற்கான விடையை தந்து உதவுகிறது. ஒளியின் பாதையில் ஒளியானது நேர்கோட்டு வழியில் பயணிக்கின்றது. அப்பொழுது ஒளியின் வழியில் யார் மறித்து நின்றாலும், யார் இடையூறு செய்தாலும், யார் தடையை உண்டாக்கினாலும் அது அந்த தடையின் மீது பட்டு எதிரொலித்து மீண்டும் அது நேர்வழியிலேயே பயணிக்கிறது. எனவே அன்பானவர்களே, நாமும் கூட நமது வாழ்வில் மனக்குழப்பங்கள் ஏற்படுகின்ற போதும், தடை ஏற்படுகின்ற போதும், நாம் எந்த வழியில் பயணிப்பது என்கின்ற தடுமாற்றம் வருகின்ற போதும் நாம் நேர் வழியில் பயணிப்பதே சாலச் சிறந்தது என்னும் உயரிய முடிவை எடுத்து அதன் வழியிலேயே நாம் பயணிக்க வேண்டும் என்று பாடம் புகட்டுகிறது ஒளி. எனவே நமது வாழ்வில் எத்தகைய இடர்பாடுகள் வந்தாலும் நேர் வழியில் பயணிப்பதே மிகச்சிறந்த வழி என்று ஒளி கூறுகிறது. எனவே அவ்வழியிலேயே நாமும் பயணிப்போம் என்று கூறி இந்த காணொளியை நிறைவு செய்கிறேன். மீண்டும் சந்திப்போம். அதுவரை நன்றியும் வணக்கங்களும்.